கவிமாலை செயலவையின் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது. கவிமாலை செயலவை உறுப்பினர்கள் முனைவர் துணைத் தலைவர் ஐயா திருமாறன் அவர்கள், உஷாசிரியர் அவர்கள், நாவி சத்தியமூர்த்தி ஐயா அவர்கள், ஜோசப் சேவியர், தாயுமானவன் மதிக்குமார், ராமநாச்சியப்பன் ஆகியோரை மேடை கலைக்கிறேன். கவிமாலை செயலவை உறுப்பினர்கள் வேறு ஏறும் யாராவது இருந்தாலும் மேடைக்கு வரவும். பிரகாஷ், நன்றி. இப்பொழுது நூலாசிரியரின் நன்றியுரை.
தமிழே தமிழே செந்தமிழே உனை அறிவோம் என்பதே உயர்வு. இதயத்தை இச்சை கொள்ளச் செய்யும் இந்த பச்சை தீவின் மொத்த இயக்கத்திற்கு மிச்சம் இல்லாமல் சக்தியை தரும் சிங்கச்சூரியன் தேசத்தந்தை லீ குவான் you அவர்களுக்கும், தமிழ் மீதும் தமிழர் மீதும் மாறாத அக்கறை கொண்டு இயங்கிய நம் வாழ்வின் வழிகாட்டி ஐயா கோ சாரங்கபாணி அவர்களுக்கும் என் உள்ளம் நெகிழ்ந்த நன்றி. நிகழ்ச்சியை தலைமையேற்று உடல்நிலை சரியில்லாத சூழ்நிலையிலும் வாஞ்சையுடன் வாழ்த்துரை தந்து எண்ணத்தின் வழி நம்முடன் இணைந்திருக்கும் புதுமை தேனி மா அன்பழகன் அண்ணா அவர்களுக்கும், இடைவிடாது நிகழ்வு இருந்தும் இங்கு வருகை தந்து வாழ்த்துரை தந்து சென்ற நற்பணி பேரவையின் தலைவர் திரு ரவீந்திரன் கணேசன் பிபிஎம் அவர்களுக்கும் இதயம் மலர்ந்த நன்றி.
வரவேற்புரை நல்கிய கவிமாலை அமைப்பை உயிர்ப்போடு நடத்தி கொண்டிருக்கும் அன்பிற்கினிய தங்கை கவிஞர் இன்பா அவர்களுக்கு மனமலர்ந்த நன்றி. உள்ளத்தில் இருந்து வாழ்த்துரையை அள்ளித்தந்த அன்பிற்கினிய ஐயா சிங்கப்பூரின் மூத்த சமூக தலைவரும் மாதவ இலக்கிய மன்றத்தின் மதியுரைஞருமான தமிழறிஞர் டாக்டர் என் ஆர் கோவிந்தன் அவர்களுக்கு இதய நன்றி. வாஞ்சையோடு வாழ்த்துப்பா பாடிய நேர்த்தியான கவிதையை நேர்கொண்ட பார்வையோடு வடிக்கும் அன்பிற்கினிய தம்பி கவிஞர் சி கருணாகரசு அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி. தன் பார்வையில் என் கவிதையின் தன்மையை அவையில் காணொளி வழியாக எடுத்துரைத்த கவிதை, கட்டுரை, பேச்சு என்று இந்த சிறு வயதில் விதை நெல்லாக இயங்கிக் கொண்டிருக்கும் நமது அன்பு செல்வி மீரா சயக்குமார் அவர்களுக்கு பாச நன்றி. எனது தமிழே தமிழே கவிதையை பாடலாக பாடி நம் செவிநாசைக்கு இன்பமூட்டிய அன்பு தங்கை கவிஞர் தேன்மொழி அசோக் அவர்களுக்கு இன்னிசை நன்றி. இந்த நூலை அழகாக வடிவமைத்து சென்னையில் கவிக்கோ மன்றத்தில் ஆ முதல் அக் வரை அனைத்து வேலைகளையும் இழுத்து போட்டு கொண்டு செய்து நட்பின் உறவுகள் அனைவரும் கொண்டாடும்படி நூல் வெளியீட்டு விழாவை வெற்றிகரமாக நடத்தியதோடு இங்கு வருகை தந்து இந்த மனமதி செம்மையால் கவிதை தொகுப்பின் உச்சி முதல் உள்ளங்கால் வரை அணு அணுவாக ஆராய்ந்து அதன் நிறைகுறைகளை விருப்பு வெறுப்பு அற்று நாண நிலையில் நின்று நெல்லான சொற்களோடு தன் உன்னத கருத்துக்களை நம்மிடையே பகிர்ந்த பதிப்பாசிரியர் நால ரவிச்சந்திரன் அண்ணா அவர்களுக்கும், அண்ணாவின் அனைத்து செயல்களுக்கும் உற்ற துணையாக இருந்து இயங்கி வரும் அண்ணி சாந்தி ரவிச்சந்திரன் அவர்களுக்கும் அன்பின் நன்றி. முதல் நூலை பெற இருக்கின்ற எங்கள் நலத்தின் மீது மாறாத அக்கறை கொண்ட சங்க இலக்கியத்தில் ஆழங்கால் பட்ட இலக்கிய செம்மல் அமைதியின் வடிவம் முனைவர் திருமாறன் ஐயா அவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி. கவிமாலையை தோற்றுவித்து கடந்த ஆண்டு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெள்ளி விழாவையும் கொண்டாடி வாசிப்பை நேசிக்கச் சொல்லி கவிதை எழுத எப்போதும் ஊக்கப்படுத்தும் பிச்சனைக்காடு இளங்கோ அண்ணா அவர்களுக்கும் என் இனிய நன்றி. இத்தனைக்கும் முத்தாய்ப்பாய் இந்த நிகழ்ச்சியை அழகான சொல்லெடுத்து ஆசிரியர் பணிக்கு இடையேயும் காணொலி படவில்லைகள் என்று அற்புதமாக தயாரித்து செம்மையுடன் நெறியாளுகை செய்து கொண்டிருக்கும் பாசத்தங்கை லலிதா சுந்தர் அவர்களுக்கு என் பாரந்த நன்றி. இந்த நூலை அழகாக வடிவமைத்து தந்த மதுரை முத்து அவர்களுக்கும் நேர்த்தியாக பிழை திருத்தி தந்த தங்கைகள் கிருபாதேவி மற்றும் அருள்நிதி சரஸ்வதி எத்திராஜ் அவர்களுக்கும் என் நேச நன்றி. இந்த நிகழ்வு வெற்றி பெற என் தோளோடு தோள் கொடுத்து இயங்கிக் கொண்டிருக்கும் கவிதை உறவுகள் திருமுருகன், தங்கவேல் முருகன், பாலமுருகன், கருணாகரசு, கோவிந்தராசு, அழகுராஜன், ஆஸ் ஆசு என்ற சுரேஷ் மற்றும் இந்த நிகழ்வை காணொலியாக்கி எனக்கு நல்லதொரு வாழ்க்கை பதிவை தந்து கொண்டிருக்கும் தம்பி நீதிபாண்டி, பிரியா கணேசன், சித்ரா மெய்யப்பன், அபிராமி, பிரியா ஜெயக்குமார், சரசுவேல், அம்பிகா நெப்போலியன், கங்கா, ஆனந்தவல்லி, மகாபீன், இசக்கிச்செல்வி, எழில், கற்பகம் உள்ளிட்ட அனைத்து தம்பி தங்கைகளுக்கும் என் சாரல் நன்றி. அண்ணி அண்ணி என்று சொன்னாலும் அம்மாவைப் போல் எங்கள் எல்லோருக்கும் பாசங்காட்டும் திலகவதி அன்பழகன் அண்ணியார் அவர்களுக்கு என் அன்பு நன்றி. நான் இங்கு இருந்தாலும் நூல் அறிமுக விழாவை முன்னெடுத்து திருச்சியில் தமிழ்ச்சங்கத்தின் அரங்கில் சிறப்பாக நடத்திய தங்கை கார்த்திகா கவின்குமார் அவர்களுக்கும் அவர்தம் குழுவிற்கும் என் நெஞ்சார்ந்த நன்றி. என்னுடைய அன்பான அழைப்பை ஏற்று நாங்கள் பணியாற்றும் ரோட்டரி நிறுவனத்திலிருந்து வருகை தந்திருக்கும் வாணி கண்ணன், சரவணன், ரமேஷ், பாலாஜி, பிரகாஷ், அன்பு, தினேஷ்குமார், பாலா, வெங்கடேசன், நரசிம்மவர்மன், ஓம் பிரகாஷ், ராஜேஷ், திவாகர், நாராயணன், சுரேஷ், பாரதி, மதன்குமார், சந்திர பிரகாஷ், கார்த்தி, பிரபாகரன் உள்ளிட்ட சகோதரர்களுக்கு என் உள்ளம் மலர்ந்த நன்றி. எங்கள் நலன் மீது பெரிதும் அக்கறை கொண்டு எங்களை வழிநடத்தும் எங்களின் இயக்குனர் மீனா நடராஜன் அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றி. உடுக்கை இழந்தவன் கைபோலே எப்போதும் எங்களுக்கு உற்றுதுணையாக நிற்கும் சீனிவாசன், ஸ்ரீ வைஷ்ணவி குடும்பத்தாருக்கும், வாழ்வின் நல்லது கெட்டதில் பங்கேற்கும் எங்களோடு பல்லாண்டு காலமாக பயணிக்கும் கப்பல் துறையில் பணியாற்றி கொண்டிருக்கும் எங்களின் நட்பின் உறவுகள் கனகா பாபு, உதயா கவிதா, ரவி கவிதா, சசி ஆனந்த், மாரிமுத்து குடும்பத்தார், கணேஷ் குடும்பத்தார் உள்ளிட்ட அனைத்து உள்ளங்களுக்கும் என் பேரன்பின் நன்றி. நான் உங்களின் தியாக ரமேஷாக செயல்படுவதற்கு எல்லா வகையிலும் உறுதுணையாக நிற்கும் என் துணைவியார் வளர்மதிக்கும், பாசப்பிள்ளைகள் வந்தியத்தேவன் அபிராமிக்கும் என் ஆனந்த நன்றி. என் மீது அக்கறையுடன் கூடிய அன்பு கொண்டு எப்போதும் வாழ்த்தும் அன்பு நெஞ்சங்கள் என் ஆர் கோவிந்தன் கோவிந்தன் ஐயா, ஆண்டியப்பன் ஐயா, ஹரிகிருஷ்ணன் அண்ணா, இக்பால் ஐயா, ஆக்கி வரதராஜன் ஐயா, மெய்யப்பன் ஐயா, அருணாச்சலம் ஐயா, பொன் சுந்தராஸ் ஐயா, செல்லகிருஷ்ணன் ஐயா, சரோஜினி செல்லகிருஷ்ணன் அம்மா, ஜோதி மாணிக்கம் அண்ணா, ரத்தன வெங்கடேசன் அண்ணா, சத்தியமூர்த்தி அண்ணா, விஜயபாரதி அண்ணா, சகோதரர் இறைமதி, சகோதரர் மூர்த்தி, சகோதரர் புருஷோத்தமன், இலக்கண ஆசான் வஜ்ரவேலன், ஷா நவாஷ் அண்ணா, சித்ரா ரமேஷ் அக்கா, உஷா அக்கா, தவமணி அக்கா, மனோரஞ் மனோரஞ்சிதம் அத்தை உள்ளிட்ட அனைத்து கவிதை உறவுகளுக்கும், தமிழ் தமிழ் அமைப்புகளுக்கும், படைப்பாளிகளுக்கும், இலக்கிய ஆர்வலர்களுக்கும், நட்பின் உறவுகளுக்கும் நெகிழ்ந்த நன்றி.
இன்று இந்த நிகழ்வு சீரோடும் சிறப்போடும் நடப்பதற்கு இடமளித்த சிங்கப்பூர் தேசிய நூலக வாரியத்திற்கும் தேசிய நூலக வாரிய அதிகாரி நிர்மலா அவர்களுக்கும் எங்களின் நெஞ்சார்ந்த நன்றி. இந்த நிகழ்வு செவ்வனமே நடக்க அனைத்து வகையிலும் உதவி செய்தவரும் நூலகத்தில் பணியாற்றும் அன்பு தம்பி திரு அவர்களுக்கும் சாரல் நன்றி. மொத்தத்தில் இந்த நிகழ்வு இத்தனை சிறப்பாக நடைபெறுகிறது என்றால் உங்கள் ஒருவர் ஒவ்வொருவரின் வருகை என்பது உண்மை. அந்த வகையில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் மனக்கரம் கூப்பிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவருக்கும் உள்ளம் மலர்ந்த மனம் நெகிழ்ந்த அறுபதாம் ஆண்டு தேசிய தின நல்வாழ்த்துக்கள். வாழ்க சிங்கப்பூர், வாழ்க தமிழ் என்றும் அன்புடன் உங்கள் தியாக ரமேஷ். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக நீங்கள் அனைவரும் எதிர்பார்த்து காத்திருந்த நூல் வெளியீடு.